அனைவருக்கும் வணக்கம். நான் கே முஸ்மன். இந்த உலகத்துல எந்த ஒரு மனுஷனுக்கும் எந்த ஒரு மிருகத்துக்கும் தன்னுடைய உயிர் தான் முக்கியம். ஒருத்தர் இந்த உலகத்துல உயிரோட இருக்கும் போது அவங்க கிட்ட நிறைய பணம் இருக்கலாம், பல சொத்துக்கள் இருக்கலாம், நல்ல குடும்பம் ஒன்று இருக்கலாம், பெரிய பெரிய பதவியில் அவர் இருக்கலாம். ஆனா அவரோட உயிர் அவரை விட்டுட்டு போனா அவரோட முழு வாழ்க்கையில அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச அனைத்துமே அந்த உயிரோடு சேர்ந்து அவர் விட்டுட்டு போகும். அப்ப அன்றாட வாழ்க்கையில நாம பயன்படுத்துற மொழிக்கும் உயிர் இருக்கு. மனுஷனுடைய உயிர் உடம்புக்குள்ள இருக்கிற காத்திலே தான் இருக்கு. அந்த காத்து உடம்பை விட்டுட்டு போனா அந்த உடம்பு வெறும் பிணமாக மாறிவிடும். வெறும் பிணத்துக்கு இந்த உலகத்துல நிக்க வாய்ப்பே கிடையாது. அப்படின்னா மொழியில இருக்கிற உயிர் தான் உயிர் எழுத்துக்கள். ஏதாவது ஒரு மொழியில உயிர் எழுத்துக்கள் இல்லைன்னா அந்த மொழி இந்த உலகத்துல, இந்த சமூகத்துல, இந்த பூமியில நிக்கவே நிக்காது. அப்ப எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் தான் உயிர். இன்றைக்கு நாங்க பார்க்க போற பாடமும் உயிருக்கும் சம்பந்தப்பட்ட ஒரு பாடம். அதாவது Tamil உயிர் எழுத்துக்களுக்கும் சிங்கள உயிர் எழுத்துக்களுக்கும் இடையில இருக்கிற வேறுபாடுகள். இந்த பாடம் மூலம் சிங்கள உயிர் எழுத்துக்களை பத்தி திட்ட தெளிவாக உங்களால புரிஞ்சு கொள்ள முடியுமாக இருக்கும் என்று நான் நம்புறேன். வாங்க பாடத்துக்கு போகலாம். சரி, Tamil உயிர் எழுத்துக்களுக்கும் சிங்கள உயிர் எழுத்துக்களுக்கும் இடையில இருக்கிற முதலாவது வேறுபாடு உயிர் எழுத்துக்களின் எண்ணிக்கை. பாருங்க, Tamil உயிர் எழுத்துக்கள் எத்தனை இருக்கு? மேல 6 இருக்கு, கீழே 6 இருக்கு. மொத்தத்துல Tamil உயிர் எழுத்துக்கள் 12 இருக்கு. அப்ப பாருங்க, சிங்களத்துல முதல் வரிசையில 6 இருக்கு, அடுத்த வரிசையிலும் 6 இருக்கு, அடுத்த வரிசையிலும் 6 இருக்கு. மொத்தத்துல சிங்கள உயிர் எழுத்துக்கள் எத்தனை இருக்கு? 18 இருக்கு. அப்ப தமிழ்ல இல்லாத 6 உயிர் எழுத்துக்கள் சிங்களத்துல இருக்கு. சரி, நம்ம பார்ப்போம். Tamil ஆனாவுக்கு சிங்களத்தில அயன்னு இருக்கு.
Tamil ஆவண்ணாவுக்கு சிங்களத்தில ஆயண்ண இருக்கு. Tamil ஈனாவுக்கு சிங்களத்தில இயண்ண இருக்கு. Tamil ஈயண்ணாவுக்கு சிங்களத்தில ஈயண்ண இருக்கு. Tamil ஊனாவுக்கு சிங்களத்தில உயண்ண இருக்கு. Tamil ஊவண்ணாவுக்கு சிங்களத்தில ஊயண்ண இருக்கு. Tamil ஏனாவுக்கு சிங்களத்தில ஏண்ண இருக்கு. Tamil ஏ அண்ணாவுக்கு சிங்களத்தில ஏ அண்ண இருக்கு. Tamil ஐயண்ணாவுக்கு சிங்களத்தில ஐயண்ண இருக்கு. Tamil ஓனாவுக்கு சிங்களத்தில ஒயண்ண இருக்கு. Tamil ஓ அண்ணாவுக்கு சிங்களத்தில ஓயண்ண இருக்கு. Tamil ஔ அண்ணாவுக்கு சிங்களத்தில ஔ அண்ண இருக்கு. அப்ப தமிழ்ல இல்லாத சிங்களத்துல இருக்கிற மத்த 6 உயிரெழுத்துக்கள் தான் எ, ஏ, இரு, இரு, இலு, இலு. எ, ஏ, இரு, இரு, இலு, இலு. அப்ப எ, எ. சில வேளை அது இந்த எ, எ சத்தம் தமிழ்ல காண முடியும். ஆனா இந்த மாதிரி எழுத்து வடிவத்துல காண முடியாது. சரி, இந்த இருவை நீங்க எப்படி உச்சரிக்கணும்? இரு, இப்படிதான் சின்ன விஷயம். இரு, இரு. அடுத்த இது இரு. அடுத்தது இலு, இலு, இதுதான் இலு. அடுத்தது இலு. சரி, இன்னும் ஒரு விஷயம் இதுக்குள்ளே இருக்கு. ரெண்டாவது வேறுபாடு பாருங்க. தமிழ்ல இந்த உயிர் எழுத்துக்களை, அப்ப நெடில் உயிர் எழுத்துக்கள் உச்சரிக்கும் போது ரெண்டு விதமாக உச்சரிக்கிறோம் நாம. ஆவண்ணா, ஈ அண்ணா, ஊ அண்ணா, ஏ அண்ணா, ஐ அண்ணா, ஓ அண்ணா, ஔ அண்ணா, யண்ணா வண்ணா அப்படின்னு ரெண்டு விதமாக நாங்க உச்சரிக்கிறோம். ஆனா சிங்களத்துல எல்லா எழுத்துக்களை ஒரே மாதிரியா தான் நாங்க உச்சரிக்கிறோம். எப்படி? கடைசியில யன்ன யன்ன பாருங்க. அயன்ன, ஆயன்ன, அயன்ன, ஏயன்ன, இயன்ன, ஈயன்ன. அது சிங்களத்துல எல்லாமே கடைசியில யன்ன யன்ன தான் வரும். சரி, நாங்க அடுத்த வேறுபாடு என்னவென்று பார்ப்போம். அடுத்த மூன்றாவது வேறுபாடு, சிங்கள உயிர் எழுத்துக்களும் Tamil உயிர் எழுத்துக்களும் எத்தனை வகைகளாக வகைப்படுத்தலாம் பாருங்க.
உயிர் குறில், உயிர் நெடில் அப்படி என்று ரெண்டு வகைகளாக தமிழ் உயிர் எழுத்துக்களை வகைப்படுத்தலாம். இதுல உயிர் குறில் எழுத்துக்கள் எத்தனை இருக்கு? 5 இருக்கு. உயிர் நெடில் எழுத்துக்கள் எத்தனை இருக்கு? 7 இருக்கு. இதுல அ, இ, உ, ஏ, ஓ இந்த 5 எழுத்துக்கள் தான் தமிழ் உயிர் எழுத்துக்கள்ல உயிர் குறில் எழுத்துக்கள். மற்ற 7 எழுத்துக்கள் தான் உயிர் நெடில் எழுத்துக்கள். அப்ப உயிர் குறில், உயிர் நெடில், கூட்டுயிர் அப்படி என்று மூன்று வகைகளாக சிங்கள உயிர் எழுத்துக்களை வகைப்படுத்த முடியும். இதுல உயிர் குறில் எழுத்துக்கள் 8 இருக்கு, உயிர் நெடில் எழுத்துக்கள் 8 இருக்கு, கூட்டுயிர் எழுத்துக்கள் 2 இருக்கு. இதுல அ, எ, இ, உ, இரு, இலு, ஏ, ஓ இந்த 8 எழுத்துக்கள் தான் சிங்கள உயிர் எழுத்துக்கள்ல உயிர் குறில் எழுத்துக்கள். அப்ப இந்த கூட்டுயிர் ஐ, ஔ இந்த 2 எழுத்துக்கள் தான் சிங்கள உயிர் எழுத்துக்கள்ல கூட்டுயிர் அப்படின்னு நாம சொல்லுவோம். மத்த ஆ, எ, இ, உ, இரு, இலு, ஏ, ஓ இந்த 8 எழுத்துக்கள் தான் சிங்கள உயிர் எழுத்துக்கள்ல உயிர் நெடில் எழுத்துக்கள். அடுத்த வேறுபாடு தான் இந்த உயிர் எழுத்துக்களின் உச்சரிக்கக்கூடிய கால அளவு. அப்ப நாம அதுக்கு போறதுக்கு முதல்ல தமிழ் உயிர் எழுத்துக்கள் என்றதுக்கு சிங்களத்துல எப்படி சொல்லணும்? ஸ்வர அக்ஷர, ஸ்வர அக்ஷர. அடுத்தது உயிர் குறில், சிங்களத்தில கெட்டி ஸ்வர, கெட்டி ஸ்வர. உயிர் நெடில் சிங்களத்தில தீர்க்க ஸ்வர, தீர்க்க ஸ்வர. கடைசியில கூட்டுயிர், கூட்டுயிர். இதுக்கு சிங்களத்தில மிஸ்ர ஸ்வர, மிஸ்ர ஸ்வர அப்படின்னு தான் இந்த தமிழ் சொற்கள் நாம சிங்களத்தில உச்சரிக்க வேண்டும். அடுத்தது தமிழ் உயிர் எழுத்துக்கள் குறில் நெடில் அப்படின்னு ரெண்டாக பிரிக்கலாம். குறில்னா குறுகிய ஓசை, நெடில்னா நெடிய ஓசை. ஆனா சிங்களத்தில குறில் நெடில் கூட்டு அப்படின்னு மூன்றாக பிரிக்கலாம். அப்ப குறில்னா என்ன, நெடில்னா என்ன, கூட்டுனா என்ன? நாம அந்த எழுத்துக்களை உச்சரிக்கக்கூடிய கால அளவு, அந்த எழுத்துக்களை உச்சரிக்கக்கூடிய கால அளவு, அதை வச்சு தான் நாம அந்த எழுத்து குறிலா நெடிலா கூட்டா அப்படின்னு முடிவு பண்ணுவோம். அப்படின்னா ஒரு குறில் எழுத்துக்குள்ள கால அளவு என்னவாக இருக்கலாம், எப்படி இருக்கலாம்? ஒரு குறில் எழுத்துக்கு கால அளவு வந்து ஒரே ஒரு மாத்திரம் மட்டும் இருக்கணும். மாத்திரம்னா நாம கண்ணிமை அடிக்கிற நேரம் டக், அவ்வளவுதான். அ, இ, உ, ஏ, ஓ. அதனாலதான் இந்த மாதிரி எழுத்துக்களுக்கு நாம குறில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து Tamil உயிர் எழுத்துக்களுக்கும் சிங்கள உயிர் எழுத்துக்களுக்கும் பொதுவான காரணம். இதுக்குள்ள எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. அப்ப ஒரு Tamil எழுத்துக்குள்ள ஒன்றுக்கு மேற்பட்ட மாத்திரங்கள் இருந்தா நிச்சயமாக அந்த எழுத்து நெடில் எழுத்தாகும். ஆனா சிங்களத்துல அப்படி இல்லை. அதனால இந்த விஷயத்தை நீங்க ரொம்ப கவனம் செலுத்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். நாம சிங்களத்துல இருக்கிற நெடில் எழுத்துக்களை பத்தி பார்ப்பதற்கு முதல்ல சிங்களத்துல இருக்கிற கூட்டுயிர் எழுத்துக்களை பத்தி பார்க்கணும். இதை பார்த்தாதான் உங்களுக்கு சிங்களத்துல இருக்கிற நெடில் எழுத்துக்களை பத்தி புரிஞ்சு கொள்ள முடியுமாக இருக்கும். சரி, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் சிங்களத்துல கூட்டுயிர் எழுத்துக்கள் எத்தனை இருக்கும் என்று. எத்தனை இருக்கு? ரெண்டே ரெண்டு தான். ஒன்று வந்து ஐ, அடுத்தது வந்து அவ். அப்ப பாருங்க, இந்த ஐ என்ற எழுத்து உருவாகுவதற்கு காரணம் என்ன? ஆவும் ஏவும் தான் இந்த ஐயை உருவாகுவதற்கு காரணம். இந்த ஆ வந்து ஒரு உயிர், ஏவும் ஒரு உயிர், உயிரும் உயிரும் சேர்ந்து தான் இன்னும் ஒரு உயிர் எழுத்து உருவாகி வந்திருக்கு. இதுக்குள்ள எத்தனை உயிர் எழுத்துக்கள் இருக்கு? இதுக்குள்ள ரெண்டு உயிர் எழுத்துக்கள் இருக்கு. இந்த அவும் அதே மாதிரி தான். இந்த அவ்வை உருவாகுவதற்கு காரணம் ஆவும் ஓவும். இந்த ஆவும் வந்து ஒரு உயிர், ஓவும் ஒரு உயிர். அப்படின்னா இந்த அவ் என்ற எழுத்துக்குள்ள எத்தனை உயிர் எழுத்துக்கள் இருக்கு? ரெண்டு இருக்கு. அதனாலதான் இந்த ரெண்டு எழுத்துக்களுக்கு நாம கூட்டுயிர் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்குள்ள இன்னும் ஒரு விஷயம் இருக்கு. இந்த ஆவுக்கு எத்தனை மாத்திரம் இருக்கு? ஆவுக்கு ஒரே ஒரு மாத்திரம் தான் இருக்கு. ஏவுக்கு அதுக்கும் ஒன்று இருக்கு. இந்த ஆவுக்கு அதுக்கும் ஒரு மாத்திரம் இருக்கு. ஓவுக்கு இதுக்கும் ஒரு மாத்திரம் இருக்கு. ஆவுக்கு ஒன்று, ஏவுக்கு ஒன்று. அது சேர்த்து பார்த்தா இந்த ஐ என்ற எழுத்துக்குள்ள ரெண்டு மாத்திரம் இருக்கு. அதே மாதிரி இந்த ஔ என்ற எழுத்துக்குள்ளேயும் ரெண்டு மாத்திரம் இருக்கு. சரி, அப்படின்னா சிங்களத்துல நெடில் எழுத்துக்கள்னா என்ன? ரெண்டுக்கு மேற்பட்ட மாத்திரங்கள் இருந்தா அந்த அனைத்துமே சிங்களத்துல நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப நீங்க பார்த்த இந்த பாடத்திலேயோ இல்லைன்னா சிங்கள பேச்சு மொழியிலேயோ சிங்கள எழுத்து மொழியிலேயோ ஏதாவது ஒரு டவுட் இருந்தா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. மற்றது, நீங்க என்னோட நேரடியா பேச விரும்புறீங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை இதுல போட்டு இருக்கு. அனைவருக்கும் வணக்கம், நன்றி.